Hello friends, இன்றைக்கு இந்த வீடியோவில் கிசான் கிரெடிட் கார்டு மூலம் 5 லட்சம் ரூபாய் வரை பணம் பெறுவது எப்படி, இது யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், எங்கே போய் அப்ளை பண்ணணும், இதுக்கான டாக்குமெண்ட்ஸ் என்ன, கிசான் கார்டு மற்றும் பயிர்க்கடன்களை ஆன்லைன்லேயே பெறுவதற்கான வழிகளை ஈஸி பண்ணியிருக்காங்க. அதை பற்றியும் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். விவசாயிகளுக்கு உதவும் பொருட்டு கிசான் கார்டு மூலம் குறைந்த வட்டியில் கடன்கள் வழங்கப்படுகிறது. இந்த கார்டு மூலம் 5 லட்சம் ரூபாய் வரை விவசாய கடனானது பெற முடியும். அதில் 3 லட்சம் ரூபாய் வரை பெறுவதற்கு எந்த ஒரு அடமானமும் தேவையில்லை. நீங்கள் 5 லட்ச ரூபாய் வரைக்கும் வாங்குறீங்கன்னா மட்டும் அதுக்கு ஏதாவது உங்களோட லேண்ட் டாக்குமெண்ட்ஸோ அல்லது ஜுவல்ஸோ நீங்கள் செக்யூரிட்டியாக வைக்கிற மாதிரி இருக்கும். இதற்கு பேங்க்கில் நேரடியாக போய் அப்ளை பண்ணலாம், அல்லது ஆன்லைனில் அப்ளை பண்ணுறீங்கன்னா அதுக்கான ப்ராசஸை துரிதப்படுத்தியிருக்காங்க. ஸோ எந்த பேங்க்கில் அப்ளை பண்ணுறீங்களோ அந்த பேங்க்கோட வெப்சைட் போயிட்டு கிசான் கார்டு லிங்க் ஓப்பன் பண்ணி அதில் அப்ளிகேஷன் இருக்கும், அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி இதுக்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அட்டாச் பண்ணினீங்கன்னா ஒன்ஸ் வெரிஃபை பண்ணிவிட்டு இந்த லோனை உங்களுக்கு அப்ரூவ் பண்ணுவாங்க. இதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும்னா உங்களோட லேண்டோட பட்டா சிட்டா, உங்களோட ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு போன்ற ஜெராக்ஸ் மட்டும் இருந்தால் போதும். இதை வச்சு நீங்கள் சரியான நபராக இருந்ததுன்னா உங்கள் வீட்டுக்கு இந்த கிரெடிட் கார்டை அனுப்பிடுவாங்க. இதன் மூலமாக நீங்கள் அமௌண்ட்டை எடுத்துக்க முடியும். ஒரு வருஷத்துக்குள்ளே நீங்கள் வாங்கின அமௌண்ட்டை ரீபே பண்ணிங்கன்னா வெறும் 4% வட்டி மட்டுமே தான். ஒரு வருஷத்துக்கு மேலே போனால் மட்டும் நீங்கள் 7% பே பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் சரியாக செலுத்துறீங்கன்னா 3% இன்ட்ரெஸ்ட் வந்து டிஸ்கவுண்ட் உங்களுக்கு கிடைக்கும்.